ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களை எத்தனை பேருக்கு முதிர்கன்னி எபிசோட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் லைக் பண்ணி சொல்லுங்கள்.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ உங்க கதை என்ன சொல்றீங்க?
வேண்டாம், சும்மா கேளு. அதை தெரிஞ்சு இப்ப நீ என்ன பண்ண போற?
என்னமா பண்ண போறேன்? நீங்க இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
வேண்டாம் விடு.
நீங்களும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லியாச்சு. என்னுடைய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். மறைக்கிறதுக்கு நீ ஒண்ணுமே இல்ல. உங்களை பத்தி எனக்கு தெரிய வேண்டாம். உங்க கடந்த காலம் எதுன்னு எனக்கு தெரிய வேண்டாமா? இப்போ உள்ள காலம் எனக்கு தெரியும், அப்போ உள்ளது எனக்கு தெரிய வேண்டாமா?
வேண்டாம் விடு. அது எதுக்கு?
ம், சொல்ல மாட்டீங்க.
நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். அது எதுக்கு நீ ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? என்ன முகத்தங்க முக திருப்பிக்கிட்ட?
கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கியா? நல்லா இருக்கும் கோவம்.
சரி, சொன்ன மலப்ப வேண்டாம். பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்றது கிடையாது.
ஓ, அது அப்படி கோவமா இருக்கியா?
ஆமா.
அப்படியா? அது அழகா இருக்கு.
இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
சின்ன புள்ள உன்கிட்ட தோத்துரும். எதுக்கு அது? விட, நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். நீ அதை ஞாபகப்படுத்துற?
பொதுவாவே பெண்களுக்கு ரகசியம்னாலே ஆகாது தெரியுமா?
அதான் அன்னைக்கு வீட்டுல ரகசியத்தை போய் என்கிட்ட சொல்லிட்ட பாரு.
நான் உங்ககிட்ட என்ன சொல்லிருக்கேன், இனி அந்த குடும்பத்தை பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்க கூடாது. அப்பனாதான் நீங்களும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்லிருக்கானா இல்லையா? சரி, உங்களை பத்தி சொல்லுங்களேன், ரொம்ப ஆசையா இருக்கு. Please please please.
உன் கோபம் கூட அழகா இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
கோபப்படல.
கோப்படல. நீங்க இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி, கோபப்பட சொல்றேன்.
எனக்கு அதை நீங்க சொல்ல போறீங்களே, அப்புறம் எதுக்கு நான் கோப்படணும்?
அப்பா, அட அட அடா, என்ன ஒரு புத்திசாலித்தனா!
கோபத்தை கலப்ப கூடாது, ஒழுங்கா சொல்லுங்க. டென்ஷன் படுத்திக்கிட்டே.
இங்க பாரு, எனக்கு இந்த காதலி கல்யாணம் இதுல பெருசா இன்ட்ரெஸ்டும் இல்ல. அதை நான் நினைச்சு பார்த்ததும் இல்ல. எனக்கு முதல் காதலி முதல் மனைவி எல்லாமே என் டியூட்டி தான். அப்படிதான் இருந்துட்டு இருந்தேன். எனக்கு காதல் மேலாம் பெருசா ஈடுபாடுலாம் கிடையாது.
ஏன்?
எனக்கே ஒரு எண்ணம், எனக்கு காதலிக்க தெரியாது, அதனால எந்த பொண்ணுக்கும் என்ன பிடிக்காது. எனக்கு பெருசா எந்த பொண்ணையும் இம்ப்ரெஸ் பண்ண தெரியாது. பொண்ணுங்க கிட்ட நான் பெருசா பேசிக்கிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது பொண்ணுங்களுக்கு எப்படி என்ன பிடிக்கும்? அது எப்படி வாழ்க்கைக்கு செட் ஆகும்? ஒரு பொண்ணு நம்ம கூட வாழணும்னா அவளுக்கு நம்ம பிடிச்சிருக்கணும், நமக்கு நிறைய லவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதுல எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. போ, நான் கல்யாணத்துக்கும் ஆசைப்படல, காதலிக்கிறதுக்கும் விரும்பல. அதனால என் பாட்டிலே வயசும் கடந்து தான் போயிட்டே இருந்தது. மிலிட்டரியில இருந்தேன், ஊருக்கு வந்திருந்தேன். அம்மா பிடிவாதம், இந்த திருப்பணி கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு. நான் சொன்னேன், அம்மா எனக்கு கல்யாணம் செட் ஆகாது, எனக்கு காதலிக்க தெரியாதுன்னு. ஏ கல்யாணம் பண்ணிட்டு உன் ஒய்ஃபை காதலி, அது எல்லாம் செட் ஆகும்டா, நீ மட்டும் இப்படி தனிமரமா வாழ்ந்தா நல்லா இருக்காது, உனக்கும் குடும்பம் எல்லாம் வேணுமே அப்படின்னு சொன்னாங்க. அம்மா சொன்ன பாயிண்டும் சரியா இருந்தது. சரி, ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் குடும்பத்தோட தான் வாழ முடியும், அதனால கல்யாணம் பண்ணிக்கலான்னு சரி நீங்க அம்மா கிட்ட சொன்னேன்.
அப்போ பொண்ணு பார்க்க போயிருந்தீங்களா?
ஆமா.
எப்பா, இந்த சிடுமூஞ்சி ஜெயராஜ் பொண்ணு பார்க்க போயிருந்தாரா?
ஓய் சிடுமஞ்சா, அப்போலாம் நல்லதா இருந்தேன்.
அப்பவும் இதே ஜெயராஜ் தானே, இதே சிடுமூஞ்சி தானே? ஆமா, அதான் லவ் செட் ஆகலையா, வேற எதுக்கு பொண்ணு பார்க்க போனீங்க?
பொறுப்பு பத்தியா குற்றாலத்துக்கு?
அப்படி சொல்ல கூடாதுன்னு சொல்லிருக்கானா இல்லையா? சரி சரி, நம்ம சண்டை பெற வச்சுக்கலாம். பொண்ணு பார்க்க எப்படி போனீங்க?
அது ஏன் கேட்க, அது ஒரு பெரிய காமெடி.
அட ஜெயராஜ் கிட்ட காமெடியா?
என்ன ஓட்டத்துக்கு நீ ஒருத்தி போதும் கேட்டியா?
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க அம்மா சொன்னாங்க, நீ முகத்தை கொஞ்சம் ரொமான்ஸ் முள்ள வச்சுக்கடான்னு.
அது எங்க இங்க இருக்குது? அதான் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராதே, அப்புறம் எப்படி?
இல்ல நான் சொல்லல, போ, நான் சொல்ல மாட்டேன்.
சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நானும் ரொமான்ஸுக்காக நிறைய காதல் பாட்டெல்லாம் பார்த்தேன்.
நான் சிரிப்பு அடக்கி சொல்லுங்க.
பரவாயில்ல, கக்க பக்கன்னு சிரிச்சுக்க.
அம்மா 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 ரொமான்ஸுக்கு காதல் பாட்டெல்லாம் பார்த்தா வராது தானா. Sorry sorry sorry, நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, சிரிச்சுக்க.
சாரி சாரி சாரி, நீங்க சொல்லுங்க.
நிறைய காதல் சாங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இப்படி இப்படி ரொமான்ஸ் எல்லாம் பொண்ணுங்க கிட்ட பேசணும் அப்படின்னு ட்ரைனிங் எடுத்துட்டு அம்மா கூட பொண்ணு பார்க்க போனேன். கண்டிஷன் போட்டு தான் கூட்டு போனேன். எங்க அம்மாவும் எனக்கு கண்டிஷன் போட்டு தான் கூட்டிட்டு போனாங்க.
என்ன கண்டிஷனு?
எங்க போனாலும் நீ எந்த பொண்ணையும் சம்மதிக்க போறது இல்ல, அதனால முதலும் கடைசிமா இந்த பொண்ணையே பார்த்துட்ட, இந்த பொண்ணு தான் எனக்கு பேசி முடிக்க போறேன், அதனால இந்த பொண்ணை தான் நீ கல்யாணமும் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க.
அம்மா இல்ல, நான் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண.
சிரிப்பு பாரு.
ஆனா உலகத்துல உங்களுக்கு நடந்த கொடுமை மாதிரி யாருக்குமே நடக்க கூடாது தெரியுமா? சைட்டு தான் அடிக்கல. சரி, ஒரு நாலஞ்சு பொண்ணை பார்க்க போய் அப்படியாவது சைட் அடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதா பாருங்க, அதுவும் கிடைக்கல. முதலும் கடைசிமா ஒரே ஒரு பொண்ணு தான் உங்களுக்கு வாய்ப்புல கிடைச்சிருக்கு. அம்மா ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா.
அது என்னமோ உண்மைதான், ஒத்துக்கிறேன்.
சரி, அப்புறம் பொண்ணை பார்க்க போனீங்களா என்ன?
பார்க்க போனேன். நானும் கண்டிஷன் போட்டு தான் கூட்டிட்டு போனேன்.
என்ன கண்டிஷனு?
பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னா என்னை கட்டாயமே படுத்தக்கூடாதுன்னு, நான் காலத்துக்கும் இப்படியே இருந்துட்டு போறேன்னு. சரி, எங்க அம்மாவும் என் கண்டிஷன் ஏத்துக்கிட்டு நானும் எங்க அம்மாவும் தான் பொண்ணு பார்க்க போனேன். கொஞ்சம் கிராமம் தான், ஆனா அந்த கிராமம் ரொம்ப அழகா இருந்தது. கிராமத்தை பார்த்துக்கிட்டே பொண்ணு வீட்டுக்குள்ள போனேன். வரவேற்பெல்லாம் பலமா இருந்தது. மிலிட்ரி மாப்பிள்ள மிலிட்ரி மாப்பிள்ளன்னு ஊரே சுத்தி நின்று வேடிக்கை பார்த்தது. எனக்கு கொஞ்சம் வெக்கமா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வெக்கப்பட்டதே அப்பதான். எல்லாரும் என்னையே பார்த்தது. கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது.
உங்களுக்கு ஓவர் மதிப்பு இருந்திருக்கும்ல?
ஆ, எல்லாரும் மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு, மாப்பிள்ள உட்காருங்க, மாப்பிள்ள தண்ணி குடிங்க, மாப்பிள்ள காப்பி குடிங்க, அப்படி இப்படின்னு. ஏன் நான் குனிஞ்ச கூட நிலையில கை வச்சாங்கன்னா பாத்துக்கையா ஒவ்வொரு மதிப்பு. எனக்கு இதெல்லாம் தகுதி தானா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டே வந்துட்டு நேரம் ஆக எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் வர ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா இது புதுசா இருக்குதுன்னு. மிலிட்டரியில எத்தனையோ எதிரியா நேருக்கு நேரம் பார்த்தவனுக்கு ஒரு பொண்ணு நம்மளை பார்க்க வரான்னு சொன்ன உடனே என்னெல்லாமோ பண்ண ஆரம்பிச்சிட்டு.
ஏ ஆச்சரியமா இருந்துச்சா? எப்ப பார்க்க போறோம்னு ஆசையா இருந்ததா?
தெரியல, ஏதோ ஒரு பதட்டம் இதுக்கு. நம்ம தகுதி தானா? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் வச்சு வாழ முடியுமா? அந்த பொண்ணு நமக்கு பிடிக்குதா? அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்குதா? என்னெல்லாமோ என் மனசுல ஓட ஆரம்பிச்சிட்டு. அந்த பொண்ணு வரப்போறா வரப்போறான்னு சொல்ல சொல்ல எனக்கு ஆசை இருந்ததை விட பதட்டம் தான் அதிகமாயிட்டு.
பொண்ணு வந்தாங்களா?
ம், ஆமா ஆமாம்மா, எனக்கு பதட்டமா இருக்கு, வீட்டுக்கு போயிடலாமா?
என் பையன் வீரசூரன் மிலிட்டரியில இருக்கான்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கேன். கேவலப்படுத்திடாத, பொண்ணு வரும் பாரு.
ஏம்மா எனக்கு பொண்ணுலாம் செட் ஆகாதுமா, எனக்கு இந்த கல்யாணம் எல்லாம் வேண்டாம், போயிடலாமா?
டேய் பொண்ணை பாருடா மொத. டேய் ஏன்டா உனக்கு இப்படி வேக்குதே?
அ- அதான் சொன்னேன், எனக்கு பொண்ணுலாம் வேண்டாமா, சொன்னா கேளுங்க.
உனக்கு என்ன பொண்டாட்டி வேண்டாம இருக்கலாம், எனக்கு மருமக வேணும், வேற பிள்ளைகள் வேணும், சொன்னா கேளு.
சரி அப்ப நான் வெளியில நிக்கிட்டா?
ஏன் எனக்கா பொண்ணு பார்க்க வந்திருக்கு? உனக்கு தானே பார்க்க வந்திருக்கு.
ஆமாம்மா, எல்லாரும் ஜன்னல் வழியா என்ன பாக்குறாங்கம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
டேய் நீ மிலிட்டரியில தானடா இருக்க?
இன்னும் விட்டா எனக்கே அந்த சந்தேகம் வந்துடும். நான் போறேன், என்ன விடுங்க.
எந்திரிச்சு போயிட்ட நானே உன்னை கேவலப்படுத்துவேன் பாத்துக்க. பொண்ணை பார்த்து தலைவரிக்க ஓடுறானே.
ஆமா
ஒழுங்கு மரியாதையா உள்ள உட்காரு. சீக்கிரம் பொண்ணு அனுப்புங்க, பையன் ரொம்ப ஆசைப்படுதான்.
நான் ஆசைப்பட்டேனா? ஏம்மா?
அப்படி சொன்னதாண்டா பொண்ணு அனுப்புவாங்க.
ஆமா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
பாத்திரம் முதல்ல சீக்கிரம் போயிட்டு வா, பொண்ணு வரப்போகுது.
அம்மா
என்னடா
கை கால்லாம் ஆடுதுமா,
கோவத்தை கலப்பாம இல்ல இரு, பொண்ணு வந்துகிட்டு இருக்கு, பொண்ணை பாரு. டேய் பொண்ணு வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ரொமான்ஸா பாரு பொண்ணு.
கை கால்லாம் ஆடுதுன்னு சொல்லுது, இதுல நான் ரொமான்ஸா பார்க்கணுமா? ஏம்மா துப்பாக்கி பிடிக்கும் போது கை பதறவே இல்லை, பொண்ணு பார்க்கணும்னா மட்டும் ஏன் எனக்கு இப்படி பதறுது? ஏம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
டேய் பொண்ணு வருது, தலை நிமிர்ந்து பாருடா.
அம்மா சத்தியமா எனக்கு பயமா இருக்குமா. நான் பயந்தது மட்டும் வெளியில தெரிஞ்சது அவ்வளவு அசிங்கமா போயிடும். ஏம்மா எப்படியாவது மேட்ச் பண்ணுங்க, சத்தியமா என்னால பொண்ணு பார்க்க முடியாது. இந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறத, என்னை பார்க்க மட்டும் வச்சிடாதீங்க.
அப்ப எப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிறியா?
எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா அப்ப பொண்ணை மட்டும் என்னால எடுத்து பார்க்க முடியாதுமா. அம்மா எப்படியா மேட்ச் பண்ணுங்கம்மா, நான் மட்டும் இப்ப பார்த்தேன் அவ்வளவுதாம்மா. அம்மா பிளீஸ்மா,
இதானடா எனக்கும் வேணும் மவனே, இல்லைன்னா உனக்கு இப்போதைக்கு கல்யாணத்தை நடத்த முடியும். டேய் பொண்ணை பாருடா.
நீங்க எப்படி சொன்னாலும் கெட்டுக்கிட்டதை என் மானத்தை வாங்கிடாதீங்க.
டேய் பொண்ணு தேவதை மாதிரி இருக்காடா.
தேவதை மாதிரியா?
காஃபி எடுத்துக்கோங்க.
பாடும் காவியம்.
சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம்.
காஃபி எடுத்துக்கோங்க. இருக்கட்டும்மா, இருக்கட்டும். என்னம்மா பையன் பாத்துக்க. ம் சரி. பார்க்க மாட்டேன்னு சொன்ன.
நான் பேசணும்.
பேசுடா. ஏற்கனவே உனக்கும் அந்த பொண்ணுக்கும் பேசி முடிச்சாச்சு. சும்மா உன்னை ஏமாத்ததுக்காக அம்மா கூட்டிட்டு வந்தேன். அவளுக்கும் உனக்கும் தானே ஏற்கனவே பேசி முடிச்சிட்டேன்.
ம், பேசுறேன்
பரவாயில்லையே, தைரியமா வந்துட்டு உனக்கு.
பேசுறேன்.
சரிப்பா, நான் கிளம்பிட்டேன்.
கல்யாணம் முடிஞ்சாலும் உன் கூட அதிக நேரம்லாம் செலவழிக்க முடியாது. நான் பாக்குற உத்தியோகம் அப்படி. ரொமான்ஸா பேச தெரியாது, ஆனா வரும்னு நினைக்கிறேன். நான் நானா தான் இருப்பேன். வர்ணிக்க தெரியாது, ஆனா நீ அழகா இருக்க. எப்பவும் காதோட பேச மாட்டேன். கோவம் ரொம்ப வரும், அதுவும் அடிக்கடி வரும். ரெடியா மூக்குக்கு மேல கோவம் ரெடியா இருக்கும். திண்டுக்கு மட்டும் கொஞ்சம் பேசுவேன். எனக்கு இந்த ஒளி மாதிரி பிடிக்காது, பொய் சொன்னா பிடிக்காது. அப்புறம் சும்மா சும்மா ஊருக்கெல்லாம் ஏன் வந்துட்டு இருக்க மாட்டேன். எப்போ லீவ் கிடைக்கும் கண்டிப்பா வர முயற்சி பண்ணுவேன். இது வரைக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வரல. பிடிச்சிருக்கு, சந்தோஷமா பாத்துக்கிறவேன் நம்புறேன்.
பிடிச்சிருக்கு.
சரி, அப்படியே தள்ளி நிக்கிறேன், தள்ளி வா.
இல்ல, நம்ம இதுக்கு பேசிதான் முடிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் ஆகல.
அதான் பிடிச்சிருக்குல்ல உனக்கு? என்ன பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு. மனசே வராதுன்னு சொன்னீங்க.
இது நீ சொல்லிதான் எனக்கு ரொமான்ஸ்னே தெரியும். சொல்லல, நான் நானா தான் இருப்பேன்னு. சரி தள்ளி வா. நான் உன் புருஷன் தானே?
உன்னத்தை கடியில் யானா போல நினைச்சு, உன்னத்தை கடியில் யானா போல நினைச்சு, உன்னை நான் கடியில் கற்கண்டாக ஒளிச்சு.
சரி, என்ன படிச்சிருக்க?
Plus two.
Plus டூவா? ஏன் அதுக்கப்புறம் படிக்கல?
பிடிக்கல.
பிடிக்கலையா? ஏன் படிக்கிறதுக்கு பிடிக்கலையா?
ம் எனக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா கூட தான் இருக்க பிடிக்கும்.
படிச்சிருக்கலாமே, அம்மா அப்பா தான் எப்பவும் கூட இருப்பாங்களே.
எனக்கு எங்கள் அம்மா அப்பா கூட இருக்க தான் பிடிக்கும். படிக்க போனால் அம்மா அப்பா கூட இருக்க முடியாதுல்ல.
ஒருவேளை நாளைக்கு நான் என்ன பிடிச்சி நான் மிலிட்ரிக்கு போயிடுவேன். அப்புறம்
உங்களை ரொம்ப பிடிச்சதுன்னா எங்கேயும் விட மாட்டேன்.
நான் போயிட்டு அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றேன்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றேன்.
யார கெட்டு இப்படி ஒரு பொண்ணை எனக்கு பார்த்து பேசி முடிச்சீங்க?
நான் சொல்ற பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டணும், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
சத்தியமா என்னால அந்த பொண்ணு கூட வாழ முடியாது. நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன். அவ எதிர்பார்க்கறத எதையும் என்னால செய்ய முடியாது. ஒரு பொண்ணை என்னால ஏமாத்த முடியாது. அவ என்ன பிடிச்சதுன்னா அந்த வேலையை விட சொல்லுவா. என்னால விட முடியுமா?
விடணும், குடும்பம் முக்கியம்னா விட்டுதான் ஆகணும். நீ மிலிட்டரியில இருக்கிறது எனக்கே பிடிக்கல.
ஆமா, அது என் உசுருக்கும் மேல. என் உசுரை கிழங்கு நான் கொடுக்குறேன். அதை என்னால விட்டு கொடுக்க முடியாது. நான் இன்னைக்கே மிலிட்டரிக்கு கிளம்புறேன்.
பேசி முடிச்சு நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும். ஊரறிய பத்திரிக்கை எல்லாம் கொடுத்தாச்சு.
யாரை கட்டு கொடுத்தீங்க?
உன்னை பெத்தாதானே எனக்கு எல்லா உரிமை இருக்குது. அழகு தேவதை மாதிரி இருக்கா, அவளை உனக்கு கட்டிக்க முடியாது.
மன வாழ்க்கைக்கு அழகு மட்டும் முக்கியம் கிடையாது. அழகு முக்கியமே கிடையாது. புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், அது எதுவுமே அவகிட்ட இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப அவ சின்ன பொண்ணு, போக போக எல்லாம் சரியாயிரும்.
அதான் எனக்கு பயமா இருக்கு. அவ சின்ன பொண்ணு, புரிஞ்சுக்கிற மனப்பக்குவம் அவளுக்கு இல்ல. எல்லாத்தையும் டேக் it easy எடுக்கிற நான் எங்க? எதுவுமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு சின்ன பொண்ணு எங்க?
அழகா இருக்க, அவளை கல்யாணம் பண்ணிட்டா உன் பிள்ளைங்க கூட பாக்கிறதுக்கு அழகழகா இருக்கும்.
எனக்கு அந்த கல்யாணம் தேவையில்லை. அழகான பொண்ணுங்க தான் வேணும்னா நிறைய இருக்காங்கம்மா.
டேய், பெத்த அம்மா கிட்ட பேசுற மாதிரி பேசு.
புள்ள மனசை புரிஞ்சுக்க முடியல. அதான் சொல்றேனே, எந்த விதத்துல அவன் எனக்கு பொருத்தமானவா இல்லனே.
டேய், அவளை விட அழகான பொண்ணு இந்த உலகத்திலே கிடைக்காது.
நான் இங்கே இருந்து ஏதாவது ஆபீஸ்ல வேலை பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்னால முடியும். சின்ன பொண்ணுன்னு விட்டு கொடுக்க முடியும். நான் வீட்டிலே இருந்து மனசும் உடம்பும் கல்லானவன். விட்டு கொடுக்கிற தன்மை என்கிட்டயும் கிடையாது. என் மனசு அதுக்குன்னே படைக்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்.
அத்தா சொல்றேன், மிலிட்டரியை விட்டு வந்து இங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பாருன்னு சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்க. வேலை பாரு, நல்ல பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழறதுக்கு வழிய பாரு.
எனக்கு கல்யாண வாழ்க்கை வேண்டாம். நான் இன்னைக்கு மிலிட்டரி கிளம்புறேன்.
இங்க இருந்து போன என்ன உசுரோட நீ பார்க்க முடியாது. நான் ஊரு முழுக்க பத்திரிக்கை கொடுத்து வச்சிருக்கேன், உனக்கு அந்த பொண்ணுக்கு நான் கல்யாணம் சொல்லிருக்கேன். அந்த பொண்ணு இருந்தாலும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
யாரை கிட்ட இந்த பொண்ணு மனசு இப்படி ஆசை வளர்த்தீங்க? நான் எந்த இடத்துலயும் பொறுப்பு கிடையாது. நான் அந்த பொண்ணு கிட்ட பேசல.
நீ தான் புடிச்சிருக்குன்னு சொல்லிருக்கே.
பார்த்து நீங்க சொன்ன அழகுல ஒரு செகண்ட் நானும் மயங்கி தான் போனேன். அவகிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கதா எனக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சுது. சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணு கூட நான் வாழ்ந்துட மாட்டேமா. எனக்குன்னு சரிம்மா, எனக்கும் சில பொண்ணுங்களை பிடிக்கும். நான் எதிர்பார்க்கிற மாதிரி பொண்ணு இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா சத்தியமா எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம்.
ஊரு முழுக்க பத்திரிக்கை கொடுத்தாச்சு, உனக்கு அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு ஊரு முழுக்க சொல்லியாச்சு. இப்ப அந்த பொண்ணு நீ தான் புருஷன் நினைச்சுக்கிட்டு உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பார், தாலி கட்டு வாழ்ந்துட்டு போ. அப்புறம் நீ பாட்டுல மிலிட்டரியில நான் அந்த பிள்ளைங்க பாத்துக்கிறேன்.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
இதான் உனக்கு வழி, வேற வழியே இல்ல. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அம்மா, எனக்கு புத்திசாலித்தனமான பொண்ணு தான் பிடிக்கும்.
புத்திசாலித்தனம்னா
சில விஷயங்களை வைராக்கியமா இருக்கணும், எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கணும், ரொம்ப புத்திசாலித்தனமா பேசணும். அவன் நடத்த செயலு எல்லாமே புத்திசாலித்தனமா இருக்கும். அப்படி பொண்ணுதாம்மா எனக்கு பிடிக்கும். இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல.
நீ எதிர்பார்க்க வரல எந்த பொண்ணு இருக்க மாட்டா, புரியுதா? அதனால இந்த பிள்ளை கழுத்து தாலி கட்டி வாழ்ந்துட்டு போ. அந்த பிள்ளைய நான் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு நான் ஆட முடியாது. எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலதான்.
உன்னை நான் விட்டாலும் அந்த பொண்ணுக்காரங்க விட மாட்டாங்க. இப்ப நீ மட்டும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கல, அந்த பிள்ளை ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டுனா யார பழி வாங்கிக்கிறது?
அம்மா,
எனக்கு தெரியாது, கல்யாணம் பண்ணு.
ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
வேலை விட மாட்டேங்க, வேலை விட மாட்டேங்க. ஃபைல் எடுத்துட்டு வாங்க. ராணி.
Excuse me sir.
ஆஹா, உள்ளவா.
சார் கூப்பிட்டீங்களா?
இரும்புறல தெரிய வேண்டாம்.
இருங்க, தண்ணி கொட்டு வந்துருந்தேன்.
நீ ஒன்னும் கோயிட்டு வர வேண்டாம். ஏன் அங்க தள்ளி நிக்க வேண்டியதுதானே?
ஏன்
உனக்கு மரியாதை உள்ளவா.
சார் எல்லாரும் ஃபைல் எடுக்க சொல்லியிருக்காங்க.
இருக்கட்டும், முத உள்ளவா.
என்ன
வர வர உனக்கு பயம் இல்லாம போய்கிட்டே இருக்குல்ல. என்ன ஒழுங்கா உள்ள வந்துரு. காலையில உன்னை பார்க்காம எனக்கு எந்த வேலையும் ஓடாதுன்னு உனக்கு தெரியாது.
அது வந்து
என்னடி அது வந்து? அது உள்ள வாடி வான்னு சொன்னேன்.
வேண்டாம்.
வர போறியா இல்லையா? பாரு, நீ பக்கத்துல நிக்காம எனக்கு வேலை விடாது. வா, நேரம் அது வேலை கிடக்கு.
உங்களுக்கு வர வர ரொம்ப சேட்டை தெரியுமா?
அது உன்னை பார்த்தாலே வந்து நான் என்ன பண்ணட்டும்?
வாங்க, நான் வர மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாதுமா. நீ வராம எனக்கு வேலை கூடாது இல்ல.
மாட்டேன்.
உன்கிட்ட கெஞ்சி வேலையே கிடையாது, கேட்டியா? ஓய் உள்ளவா.
என்ன மிரட்டுறீங்க?
உன்கிட்ட எல்லாம் இதான் வேலைக்கும். உள்ளவா.
ஐயோ என்ன விடுங்க, நான் போறேன்.
அப்படின்னா கேட்டதை கொடுத்துட்டு போ.
விளையாடாதீங்க, அதெல்லாம் இப்போதைக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஏன்டி இப்படி தண்டிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அதெல்லாம் முடியாது.
நீ முடியாது முடியாதுன்னு சொல்லும் போதுதான் வேணும்னு தோணுது. ப்ளீஸ்
முடியாது, எனக்கு வேலை கிடக்கு, என்ன விடுங்க. தாவணி முறை விடுங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க, விடுங்க.
பாடி, யாராவது பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், நான் விட மாட்டேன். சொல்ல கொடுத்துட்டு போ. ப்ளீஸ் ப்ளீஸ், வேலை உற்சாகமா ஓடும். ப்ளீஸ்.
முடியாது முடியாது முடியாது.
மயிலே மயிலுன்னு இறக்க போடாது, புடுங்கணும்.
பாட்டிட்டு சொல்லி கொடுத்துருவேன்.
இதை சொல்லியே என்ன மிரட்டுவா. சரி சரி, அது என்னன்னு பாரு.
எங்க
கொடுக்க வேண்டாம்ல.
விடுங்க, நான் போறேன்.
போலாம் போலாம், அதில் பேர் விட மாட்டான். கொடுக்க மாட்டேன்.
வர வர உங்களுக்கு ரொம்ப சேட்டை ஆயிட்டே இருக்குது. மரியாதை என்னை விட்டுருங்க சொல்லிட்டேன்.
உங்ககிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாடுவாங்க. இன்னைக்கு லஞ்சுக்கு நம்ம வெளியில போறோம், சரியா?
முடியாது, நான் வர மாட்டேன்.
தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க.
வர வர நீங்க ரொம்ப மோசம் தெரியுமா?
ஏண்டி
என்ன ரொம்ப மிரட்டுறீங்க தெரியுமா?
பொம்மை பேசுறத பாரு, அழகு போல. உன்னை சும்மா மிரட்ட வேண்டி. இங்க பாரு, உன்னை வெளியில கூட்டு போறேன். ரெண்டு மணிக்கு வந்துடணும்னா.
இப்ப என்ன விடுங்க.
சரி, உன்னை கொடுத்துட்டு தான் போயேன்.
முடியாது முடியாது முடியாது.
சரி போ, எனக்கு வேலை கிடக்கு. ஏந்தி
அது
எந்தி உனக்கு அப்பதானே இருக்குதே.
எந்திக்க முடியல.
அது முடியாது.
உங்களை ஐயோ ப்ளீஸ் என்ன விடுங்க, நான் போறேன்.
அப்போ ஒண்ணு கொடு.
முடியாது.
நானும் விட மாட்டேன்.
உங்களை
அப்படி வா வலிக்கு. சரி போயிட்டு வா.
இருங்க, உங்க சேட்டைக்கு கொஞ்ச நாள் இருக்கு.
போயிட்டு வா.
அப்பா இனி வேலை ஓடும். இனி வேலை ஓடாது. ஏய் காலையில கடுப்பேத்ததா போயிரு. உனக்கு காலையில ரொமான்ஸ் எல்லாம் பண்ண முடியுது, நான் கூப்பிட்டா உனக்கு வர முடியலையோ? டேய் நீ கூப்பிடுற வேலைக்கெல்லாம் என்னால வர முடியாது. டேய் என்ன படா படுத்துறது, நான் வேலை பார்க்கணும்டா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்தே ஆகணும். டேய் எனக்கு வர்றது கூட பிரச்சனைடா. உன் மச்சன மாதிரி ஒரு மூணு பேர் இருக்கானுங்க பாரு, அவனுங்க என்ன தொலைச்சு எடுத்துருவானுங்கடா. அவனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சது என்ன உசுரோட தோண்டி புதைச்சிருவானுங்க. அவனுக்கு சப்போர்ட்டா எங்க அம்மா வேற. டேய் டேய் என்ன விட்டுருடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வார வர. என் மச்சனமாருக்கெல்லாம் தெரியாது, நீ வா. பொண்ணு எடுக்கிறதுக்கு இடமே இல்லை, பொண்ணு எடுத்திருக்கான் பாரு. டேய் அவனை பத்தி தெரிஞ்சு என்ன அவன்கிட்ட கொத்து விடுத. டேய் அவனை ஈவர்க்கெல்லாம அடிப்பானுங்கடா. டேய் தம்பிக்காரன் கூட பார்க்காம என்ன அடிப்பானுங்கடா. டேய் டேய் என்ன விட்டுருடா. நானே என் மச்சனமாருக்கு பயப்படல, நீ ஏன்டா பயப்படுத? இப்ப அதான்டா பிரச்சனை. அவனுங்க ஒண்ணு எதுவுமே பண்ண மாட்டானுங்க. மாப்பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. நீ என்னதான் பண்ணிட்டு வாயேன், உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. நான் சின்ன தப்பு பண்ண கூட என்ன புரட்டி எடுக்கானுங்க தெரியுமா? நீ தம்பி, நீ மாப்பிள்ள. ஆஹ் டேய் என்ன மன்னிக்கவே மன்னிக்கானுங்கடா. ஏற்கனவே என்ன வான் பண்ணி தான் அனுப்பி விட்டுருக்கானுங்க. நான் வரமாட்டேன்டா. டேய் அதெல்லாம் பொண்ணத்துல போட்டு என்ன மினி மிதி மிதிச்சுட்டா தெரியுமா அன்னைக்கு? நான் வரமாட்டேன்டா, சத்தியமா சொல்லேன்டா. அன்னைக்கு எல்லாம் அந்த பொண்ணு தலையில போட்டு மிதி மிதி மிதிச்சுட்டான். விழா எலும்புல என்ன வலி தெரியுமா? செம்பல் எண்ணிதான் அப்படியே ஒரு தடவை கொடுத்தாங்க. அதுவும் என் மண்டையில கொட்டி கொட்டி போவியா போவியான்னு. ஏன்டா என்ன இப்படி கொத்து விடுத? இங்க பாரு, எனக்கு தெரியாது, நீ வந்தே ஆகணும். எனக்கு நீ வரல நான் இங்கே உண்ணாவதா இருப்பேன், பரவாயில்லையா? டேய் வாயா வந்தா ஏறு, கோட்டெல்லாம் கட்டி வச்சுட்டு வா, நேரம் அவரு போகும்டா. விட மாட்டேன், முடியாதா? என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, உன்னை விட மாட்டேன், வா. என் செத்தாலும் என் கூட தான் சாவான் போலுக்க. டேய் சாகும் போதா நீ தனியா நான் தனியா தானே சாவணும். அப்பெல்லாம் நான் உன் கூட சாவ மாட்டேன் பாத்துக்க. ஏன்னா அங்க போய் என்ன உசுறு எடுத்துருவேன். ஏன்டா இது பாடா படுத்துற, போடா. டேய் நீ வேலை வெட்டி இல்லாத வெட்டி பைய, நான் கரெக்டடா. ஏன் நீ வச்சா ரெண்டுத்துக்கு பொறுத்த வருமாடா? சொன்னா கேளு, போடா. டேய் ரெண்டு மணி வரைக்கும் மாதிரி என்ன வேலை பார்க்க விடுறா. நீ ரெண்டு மணிக்கு அப்புறம் என்ன பிளான் போட்டிருக்கன்னு எனக்கு தெரியும், அது நடக்காது. பார், அது நடக்கணும்னா இப்ப நீ என் கூட வரணும். என் வீக்னஸ்ல அடிக்கதே உனக்கு பொழப்பா போச்சு, வந்து தொலைற. வர்ற மாப்பிள்ள காதலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை. ஓ உசுருடா. ரொமான்ஸ் நிறைய பண்ணலாம், வாடா சீக்கிரம் அப்படிங்கிற. ஏய் ரெண்டு விஷயத்துல மாட்டி விட மாட்டேன். மாட்ட மாட்டோம், நான் பாத்துக்கிறேன். ஏய் அவளுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சது என்ன வெறுத்துருவாடா. உள்ள பக்கத்துலயே வராது பாத்துக்க. அதுல வீரம் தானே வரும், ரொமான்ஸ் நிறைய வரும், வாடா. இரு கோட்டை கலத்தி வச்சுட்டு வரேன். பார், உனக்குனே காருக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன் ட்ரெஸ். வா, இந்தா வந்துட்டோம்ல.
போங்க போங்க, போன போட்டு சொல்லுறேன். ஓஹோ, இப்ப இந்த வேலை வர ஆரம்பிச்சிருக்கீங்களாங்க? எப்படி இன்னைக்கு இருக்கும் மோனே உங்களுக்கு.
சரி, ரொம்ப நேரம் ஆயிட்டு, வா தூங்கு.
என்ன டக்குனு முடிச்சிட்டீங்க? இவ்வளவுதானா? அதுக்கப்புறம் எவ்வளவா இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லுங்க.
அதுக்கு மேல நீ எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், வா.
இப்படி பாதியிலே விட்டா எப்படி? ப்ளீஸ்.
அதான் இதுக்கப்புறம் நீ எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம்னு சொல்றேன்ல, வா போய் தூங்கு. மணி ரொம்ப நேரம் ஆயிட்டு, காலையில காலேஜுக்கு போகணும்ல, படிக்கணும்ல, டாக்டர் ஆகணும்ல, சாதிக்கணும்ல, போ.
அதெல்லாம் நான் கண்டிப்பா சாதிப்பேன்.
வா.
இருதய நிபுணர், அதுலயும் ஸ்பெஷலிஸ்ட், அதுலயும் இப்ப கோல்ட் மெடல் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
படிப்புல புலி போலுக்கு.
ஆமா, எனக்கு படிப்பு பயங்கரமா வரும், நல்லா படிப்பேன். குற்றால காலேஜ்லயே நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
ம், சும்மாவா அன்னக்கிளி தேர்ந்தெடுத்திருக்காங்க, அது ஏதோ காரணம் இருக்கும், அது தெரிஞ்சது. ஆனா இவ்வளவு நல்லா படிப்பேன்னு எனக்கு இப்ப தெரியாது. படிப்பு சூப்பரா வருமோ?
ஆ சீக்கிரம் வரும், குயிக்கா படிச்சிருவேன். அதே மாதிரி கரஸ்லயும் நிறைய விஷயங்களை போட்டு படிச்சிட்டு இருந்தேன். டாக்டருக்கும் படிச்சிருந்தேன். ஆ இன்னொன்னு தெரியுமா? நான் வேண்டாம், நான் அதை சொல்லணும்னா உங்க எல்லா கதையும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நீ அதுக்கு மேல நீ என்ன தெரிஞ்சுக்க வேண்டாம் சொல்றேன்ல. நீ என்ன படிச்சிருக்க சொல்லு, அடுத்து என்ன படிக்க போற?
நிறைய படிப்பேன், இனி சாகுற வரைக்கும் படிப்பேன். அன்னைக்கு இல்ல இன்னும் படிக்காங்க. ஆனா அவங்க என்ன படிக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எனி டைம் படிப்பாங்க. அதே மாதிரி நானும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். டாக்டர்னா டாக்டரோட நிப்பாட்ட மாட்டேன். அதுக்கு மேல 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 ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் படிச்சுக்கிட்டே இருப்பேன். சாகுற வரைக்கும் படிப்பேன்.
பயங்கர பிரில்லியண்டா இருப்பலானே.
ம் ஆமா.
நிறைய படி, நிறைய படிக்கணும்னு.
ம் சரி.
இங்க பாரு, இந்த உலகத்துல நம்ம சாதிச்சு நம்ம பேர் இந்த பூமியில இருக்கணும் பாத்துக்க, அந்த அளவுக்கு சாதிக்கணும். நீ சாதிச்சிருன்னா உன் பேரு நீ மறைஞ்சாலும் இந்த உலகத்துல இருக்கணும். அதுதான் ஒரு ஃப்ரெண்டா எனக்கு ஒரு பெருமை.
சரி.
சரி, இப்ப இதயத்தை பத்தி என்ன படிச்சிட்டு இருக்க?
இதயத்தை பத்தி எல்லாமே படிச்சிருக்கேன், எல்லாமே தெரியும். அப்புறம் இப்போ ட்ரைனிங் வேற அப்பப்போ போய்கிட்டு இருக்கேன். பூனாக்கு வேற அடிக்கடி போகணும். அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் மத்தவங்களுக்கே ட்ரைனிங் கொடுக்கலாம் தெரியுமா? அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஆபரேஷன் பண்றதுக்கு என்னதான் கூப்பிடுவாங்க.
வா, நீ சொல்லும் போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு தெரியுமா?
அதுக்கு தான் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டாங்க அன்னக்கிளியத்தை. படி படி, உனக்கு நிறைய திறமை இருக்கு, விட்டுறாத விட்டுறாதேன்னு. அப்ப புரியல, அப்ப விட்டுட்டேன். நான் அப்பவுமே படிச்சிருந்தா இன்னத்துக்கு பெரிய டாக்டரா இருந்திருக்கலாம் தெரியுமா? பரவாயில்ல, காலம் கடந்தாலும் என்னை மறுபடியும் சேர்த்து கொண்டு விட்டுட்டாங்க.
ரொம்ப நல்லவங்க, அதே நேரத்துல ரொம்ப கெட்டவங்களும் அவங்கதான்.
அதே நம்ம பாக்குற பார்வையில தான் இருக்கு. போங்க, எனக்கு தூக்கம் வருது.
அதான் நானும் சொன்னேன், போய் போ பாடு,
நீங்க கல்யாணம் பண்ணுனீங்கல்ல, சந்தோஷமா இருந்தீங்கல்ல, அந்த பொண்ணை காதலிச்சிங்கல்ல,
உன்ன உள்ள போய் பாடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்கிட்ட எதையும் கேட்காத, அதை சொல்ற மாதிரி நான் இல்ல, போ.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சொல்றேன், காலம் வரும்போது சொல்றேன்.
அந்த பொண்ணு
உள்ள போன்னு சொன்னேன். இதை மறக்கணும்னு நினைக்குமோ அதை மறக்க விட்டுறாத, உள்ள போ. திட்டல நீ எப்ப இருக்காத?
நீங்க என்ன திட்டுனீங்க? ஆர்வமா தானே கேட்டேன், அதுக்கே திட்டுறீங்க. போங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்.
என்ன இவ அழுதுட்டு போறா? ஆமா, இவன் அழுதா எனக்கு மாதிரியா இருக்கு. தேன்மொழி அழாத. ஓ சரி, நான் திட்டவே இல்லை, சும்மா சாதாரணமா தான் பேசினேன். இதுக்குத்தான் நான் யார்கிட்டயும் பழக்கமே விடுறது கிடையாது. எனக்கு யார் மனசை எப்படி புரிஞ்சு பேசணும் தெரியாது, நோக்குற மாதிரி பேசிடுவேன். இதுக்கு தானே யார்ட்டையும் பழகாம இருந்தேன். ஓ, அழுதுகிட்டே போறாள. ஐயோ ஏதோ சொல்லுவாங்க சமாதானப்படுத்துமா. ஐயோ அதெல்லாம் எனக்கு வராத. சாரி தேன்மொழி, சாரி. சாப்பிட்டியா தேன்மொழி? உனக்கு பிடிச்ச கேக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து பாத்தியா? சாப்பிட்டியா? நீ சாப்பிடலன்னு நினைக்க இன்னைக்கு, அதான் உனக்கு அழுக்கழுக்கா வருது. சாப்பிடலையா? உனக்கு பிடிச்ச கிரேப்ஸ் வாங்கி வச்சிருந்தேன், சாப்பிட்டியா? நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஐயோ எனக்கு எப்படி சமாதானப்படுத்தணும் கூட தெரியாத. ஏ இங்க பாரு, எனக்கு மறக்கணும்னு நினைக்க விஷயத்த நீ கேக்குற. சரி கொஞ்சம் சொல்லணும்னு தான் சொன்னேன், அதான் கேட்காதன்னு சொன்னேன்ல.
உள்ள ஒருத்திக்கு தாஜ்மஹாலை கட்டி கொடுத்தவனும் நான் தாண்டி.
நீ காலேஜுக்கு போறதுக்கு என்ன எடுத்து வச்சிட்டியா? எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன் சரியா? குட் நைட் சொல்லல. ஐயோ இன்னும் அழுதுட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். எப்படி காலேஜுக்கு போவா? நீ இன்னும் குட் குட் நைட் சொல்லல பாரு, குட் நைட் சொல்லு.
மாட்டேன்.
பேசிட்டா உடனே சமாதானம் ஆயிடுவா. குட் நைட் சாரிண்ணே. இன்னொரு கால் சொல்றேன். காலேஜ் போறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டியா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
சரி, நீ இன்னைக்கு ரொம்ப அழுதுக்க, காலையில எழுந்திரிச்சு நீ டிஃபன் பண்ண வேண்டாம், நான் பண்ணிக்கிறேன்.
இவ்வளோ புரிதல்லாம் இருக்குதே, அப்ப எப்படி இவங்க ஒய்ஃப் இவங்களை விட்டு போயிருக்க முடியும்? விட்டு கொடுக்க மாட்டேன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரே, ஆனா எல்லாம் விட்டு கொடுக்குறாரே. இவர் கண்டிப்பா ஒய்ஃபுக்கு விட்டு கொடுத்து போயிருப்பாரு, கண்டிப்பா லவ் பண்ணிருப்பாரு. நான் யாரா ஒருத்தி எனக்காக இவ்வளோ பண்ணும்போதே அவர் உசுர்னு தெரிஞ்சிருக்கும், அவர் ஒய்ஃப்னு தெரிஞ்சிருக்கும், விட்டு கொடுக்காமையே போயிருப்பாரு. அப்ப எப்படி பிரிஞ்சாங்க?
சரி, நான் சொல்றது புரியுதா உனக்கு?
இல்ல இல்ல, நான் நாலு மணிக்கு படிக்கணும், அப்பவுமே நான் அடுப்புல வச்சுட்டு படிச்சுக்கிறேன்.
வேண்டாம், உனக்கு கஷ்டமா இருக்கும், நீ படி. படிப்பு தானே ரொம்ப முக்கியம். நீ படி, நான் பாத்துக்கிறேன்.
இல்லையே, இவர் நல்லா விட்டு கொடுத்து போயிருக்கணும். அப்போ இடையில என்னமோ நடந்திருக்கு. என்ன மாதிரி ஒரு ஆளுக்கிட்டே அட்ஜஸ்ட் பண்ணி போறாருன்னா அவர் ஒய்ஃபு கிட்ட இவர் எவ்வளவு அனுசரிச்சு போயிருக்கணும்.
நீ படி, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம், நீங்க டியூட்டிக்கு போகணும், நீங்க தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இப்போ நீ அழல?
இல்ல.
இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். சரி தூங்கு.
ம் சரி.
போட்டுமா?
ம் சரி.
சரி, லைட் அடிச்சுட்டு போட்டா?
ம் சரி.
குட் நைட் சொல்லல.
Good night.
ஆ சரி சரி, நான் தூங்க போறேன்.
ம் சரி.
அ- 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 அழ மாட்டேன்ல?
அழ மாட்டேன், நீங்க போங்க.
நீ படிக்கணும் பாத்துக்க, அழுதுனா படிப்பு வீணா போயிடும். அ- அப்புறம் காலேஜ் போய் கவனம் செலுத்த முடியாது, தூக்க தூக்கமா வரும். அ, நல்லா தூங்கு சரியா? நான் ஒரு கிறுக்கு பையன், நீ நல்லா தூங்கு சரியா? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். தெரிஞ்சதுன்னா உனக்கு மனக்குழப்பம் வரும். அ- அதான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். நீ நல்லா படிக்கணும், தேவையில்லாத உனக்கு எதுக்கு? அது தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போற? அதான் நீ படி. ஆ சரியா? படிச்சு முடிச்சுட்டு அப்புறமா சொல்றேன்.
ம், குட் நைட், போய் தூங்குங்க.
ஆ சரி சரி.
இவரை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியலையே. இவர் குணம் இதுதானே யூகிக்கவே முடியலையே. முரடனா இல்ல அன்பானவரா? புரிஞ்சு நடந்துக்கிறவரையாரா? அப்பா, இப்படி ஒரு குழப்பவாதியை நான் பார்த்ததே இல்லை. என்ன கேரக்டர்னு யூகிக்கவே முடியலையே.